அனீஸ் கமால் காயல்பட்டினம்ங்கிறவர் கேட்குறாரு, காபாவில் சர்வ சாதாரணமாக தொழுபவருக்கு குறுக்கே செல்கிறார்கள், யாரும் தடுக்கவோ கண்டுகொள்ளவோ இல்லை. இந்த விஷயத்தில் காபாவிற்கு தனி சட்டம் உள்ளதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த தொழுகையில் குறுக்க போகிறதுங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நம்ம நாட்டில் அதிகமான மக்கள் எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்களோ அந்த புரிதல் தவறு என்ற காரணத்தினால் இந்த கேள்வி கேட்குறீங்க. குறுக்க போகிறது முதல் அர்த்தம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதருக்கு குறுக்கேண்டா என்ன வரணும், அந்த மனிதருக்கும் அவர் சஜிதா செய்கிற இடத்திற்கும் நடுவில் போனால் தான் குறுக்கேன்னு அர்த்தம். அவருடைய எல்லைக்கு மேலே தாண்டி போனால் அது குறுக்கில் வராது. இப்போ ஒரு சஃபருக்குன்னு வைங்களேன், தொழுகை முசல்லா விரிச்சிருப்பாங்க, தொழுகைப்பா விரிச்சிருப்பாங்க. தொழுகிற ஆளுக்கு அவருக்கு எவ்வளோ உரிமைப்பட்ட இடம்னு கேட்டால் நெத்தி வைக்கிற இடம் தான். அப்போ நம்ம அந்த இடத்த நான் நின்று தொழுகிறேன், இந்த இடத்துல நெத்தி வைக்க போகிறேன்னு சொன்னால் இதுக்கு நடுவில் ஒருத்தர் போனார்னு வைங்க, நான் நெத்தியை வைக்கிற இடத்திற்கும் நான் நின்று கொண்டிருக்கிற இடத்திற்கும் நடுவே ஒருத்தர் புகுந்து போனாரேயானால் அவர் குறுக்கு, அதான குறுக்குன்னு வரேன். குறுக்குன்னு சொன்னால் ஒரு ஆரம்ப எல்லையும் ஒரு கடைசி எல்லையும் இருக்கணும், அதுக்கு பேர் தான் குறுக்கு வரும். இவருடைய ஆரம்ப எல்லை, ஒரு மனிதனுடைய ஆரம்ப எல்லை எது, தொழுகையாளிக்கு ஆரம்ப எல்லை எது, அவன் நிற்கிறது தான். பாதத்தை வைத்து நிற்கிற இடம் வந்து அவனுடைய ஆரம்ப எல்லை. அவனுடைய முடிவு எல்லை எது, எது வரைக்கும் அவனுக்கு அனுமதி இருக்கிறது, நெத்தி வைக்கிற இடம் வரைக்கும் தான் இருக்கிறது. அப்போ நெத்தி சைதா வைக்கிற இடம், அந்த சஜிதா வைக்கிற இடம் வரைக்கும் உள்ளது அவனுடைய இடம்னு ஆயிடுச்சு. இப்போ ஒருத்தர் வந்து நீங்கள் கடந்து போக வேண்டியிருந்துச்சுன்னு சொன்னால் அவர் சஜிதா செய்கிற இடத்தை தாண்டிக்கிட்டு நீங்கள் நடந்து போனீங்கன்னு வைங்க, அது குறுக்கே கிடையாது. இது மு முன்பு ஒருக்கா விரிவாக விளக்கி இருக்கும் தகுந்த காரணங்களோட தனியான அந்த லிங்க்குடைய இதை வந்து இமேஜை மட்டும் போட்டு விட்றேன். நீங்கள் அதை ஃபைன் பண்ணி எடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, முழுசாக அதை ரிப்பீட் மாதிரி வரக்கூடாதுங்கிறதுனால அதை விரிவாக விளக்கி இருக்கிறோம். அதனால அது குறுக்க வராது. அது மாதிரி அதுலேயும் கூட இவர் குறுக்க போகும்போது தடுக்கலாம்னு இருக்குல்ல, அந்த தடுக்கிற உரிமை கூட எப்போ இவனுக்கு வரும்னு கேட்டால் அந்த சுத்துறாண்டு ஒன்று வைத்தவன் என்ன செய்யணும், இது நம்ம இல்லைன்னு அவன் காட்டணும். காட்டலைன்னு சொன்னால் குறுக்க ஒருத்தன் போனான்னு சொன்னால் அவன் போகக்கூடாதுங்கிற போன குற்றம் அவனுக்கு வருமே தவிர இவனுக்கு தடுக்கிற உரிமை வராது. இப்போ நான் தொழுதுகிட்டு இருக்கிறேன், நான் முன்னாடி ஒன்றுமே இப்படி வைக்கலை, அப்போ ஒருத்தர் வர்றாரு, இப்போ நான் வைக்காது ஏன் குற்றம் தானே, அப்போ நான் கையை நீட்டி தடுக்கலாமான்னா தடுக்க முடியாது. ஏன், நான் என்னுடைய எல்லையை வந்து நான் வந்து காட்டலை, ஒரு அடையாளத்தை வைத்து நான் காட்டவில்லை, சுத்துறான்னு வைக்கவில்லை. அப்போ சுத்துரா வைத்தா தான் உங்களுக்கு தடுக்கிற உரிமை வரும். சுத்துரா வைக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குறுக்கே அவன் சஜிதாவுக்கும் உங்களுக்கு இடையில ஒருத்தன் போனால் கூட அவன் போவது தப்பே தவிர அவனை தடுக்கிற உரிமை உங்களுக்கு வராது. இதுதான் சுத்ராவுடைய ஒரு எல்லை. அதனால குறுக்க போகிறாங்கன்னா காபாவில் இல்லாமல் இந்த பள்ளியில் கூட போகலாம், எல்லா பள்ளிகள்லையும் போகலாம். அநியாயத்துக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் லேட்டாக வர்றவங்க சப்பா அடைச்சிருவாங்களா, அவசரமாக பஸ்ஸுக்கு போகிறவனா இருப்பான், இவங்க தொழுதுட்டு இருக்காங்களா நான் எப்படி போகிறதுன்னு உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. அரை மணி நேரம் அவனை பிளாக் பண்ணி வச்சிடுறாங்க பள்ளியில், சட்டத்தை தப்பாக விளங்கிக்கிட்டு. நீங்கள் என்ன பார்க்கணும்னு கேட்டால் அவருடைய முசல்லா வந்து இங்கே இந்த தொழுகிறாரா, அதுக்கு முந்தி ஒன்று இடத்து நடந்து போங்க, எங்கே தொழுகிறாரோ அந்த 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 ஒரு வரிசையை விட்டுருங்க. அந்த அந்த இடத்த அவர் அவருக்கும் அவர் நெத்தி வைக்கிற இடத்துக்கும் நடுவில் தான் போகக்கூடாது. அவர் சஜிதா செய்வத இடத்துக்கு தாண்டி உள்ள இடத்துல என்ன செய்யலாம், நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் தொழுகையாளி இவர் தொழுகிற இதுதான் தொழுகிறாரு, இங்கே இதை நோக்கி தொழுகிறாருன்னு வைங்க, இதுதான் தொழுகிற இடம் இது இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் போறீங்கன்னா அதில் ஒரு தப்பே கிடையாது. அவங்க திரை வச்சாலும் சரி வைக்காட்டாலும் சரி, சுத்துரா வச்சாலும் சரி சுத்துரா வைக்காவிட்டாலும் சரி, அவருக்குரிய எல்லைங்கிறது நெத்தியை வைக்கிற ஒரு இடம் தான். அந்த நெத்தி வைக்கிற இடத்துக்கு அப்புறம் என்ன செய்யக்கூடாதுன்னா அவர் கடந்து போவது குறுக்க போனார்னு வராது. அப்போ எதுக்கு சுத்துரா வைக்கணும் அப்படின்னு கேட்டால் இவருக்கு தடுக்கிற உரிமை எப்போ தான் வரும். இப்படி குறுக்க போனால் கை வச்சு தடுக்கலாம். எப்போ தடுக்கலாம்? நீ சுத்துரா வச்சு, அதாவது நான் தொழுவுறேன் இந்த இடத்துல இது வரைக்கும் எனக்கு எல்லை இருக்குது அப்படின்னு காட்டும் விதமாக நீ சுத்துரா வைக்கல வச்சு இருந்தாயானால் குறுக்க போறவனை அடிக்கலாம், டேய் தள்ளி விடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவன் பாட்டு குறுக்க போன குற்றம் அவனுக்கு வரும், நீ தடுக்கிற உரிமை உனக்கு கிடையாது. இதுதான் அதனுடைய சட்டம். அந்த அந்த வீடியோ லிங்க்கோடைய இதை காட்டிடுறேன், நீங்கள் எடுத்து என்ன செய்யுங்க, அதை அந்த ஃபைண்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கிறங்க.